அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன் வர்த்தகத்தை பற்றி முதல்ல நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு தான் அதிகமாக அதுக்கப்புறம் வர்த்தகம் செய்ய முற்படணும். இங்கே வந்துட்டு புரிதல் இல்லாமையே வர்த்தகம் செய்பவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு வரைபடம் நம்மளுக்கு வந்து வரைபடம் தான் நம்மளுக்கு சப்போர்ட் அண்டு ரெசிஸ்டன்ஸை காட்டும் அப்படின்ட்டு இல்லை, ஆப்ஷனுடைய ப்ரீமியம் நம்மளுக்கு காட்டும். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். எக்ஸ்பைரி அன்னைக்கு எக்ஸ்பைரி அன்னைக்கு ஐடிஎம் ஆப்ஷன் அதற்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும். O T M option at the money option வந்துட்டு நம்மளுக்கு ஜீரோவாக மாற்றப்படும். அப்போது ஐடிஎம் ஆப்ஷனுக்கு தான் மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். அப்போது இங்கே கால் ஆப்ஷன் அப்படின்னா சந்தை மேல் நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்க, புட் ஆப்ஷனா சந்தை கீழ் நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்க. அப்போது இதற்குண்டான தொடர்பை நம்ம முதல்ல எடுத்துக்கணும். அதுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கை நம்ம மையப்படுத்தி பார்க்கணும். இப்போ நான் நிஃப்டி எடுத்துக்கிறேன். இது ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கு தனிப்பட்ட ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இருபத்தி மூணு ஐநூறு கால் புட்டை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த இந்த அப்போ இருபத்தி மூணு ஐநூறு காலுக்குன்னு ஒரு விலை இருக்கு, புட்டுக்குன்னு ஒரு விலை இருக்கு. அப்போ காரணம் என்ன? இருபத்தி மூணு ஐநூறை தன்னகப்படுத்தணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஃபைட் பண்றாங்க. அப்போ இருபத்தி மூணு ஐநூறை நடுநிலையை வச்சுட்டு இப்போ க்ளோசிங் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, இப்போ இருக்கிற க்ளோசிங் அப்படின்னு பார்த்துட்டா இருபத்தி மூணு ஐநூறு காலுக்கு நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். அப்போ இவங்க எங்கே இருக்கிறாங்க? இருபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி ஆறில் இருக்காங்க. இவங்க நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய். அப்போ இருபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ஏழில் இவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு கயிறு இழுக்கும் போட்டியாட்ட ஃபர்ஸ்ட் நினச்சிக்கோங்க. அப்போது எக்ஸ்பீரி அன்னைக்கு இந்த மணி ஆப்ஷன் அப்படிங்கிறதா மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சாச்சு. அப்போது இருபத்தி மூணு ஐநூறு கால் இப்போ முடிஞ்சிருக்கிற ப்ரைஸ் படி நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி மூணு ஐநூறு கால், இது ஃபியூச்சரோட அடிப்படையில் இருக்குது. நூற்றி இருபத்தி ஆறுனா அப்போது இவங்க நூற்றி இருபத்தி ஆறுக்கு மேலேயே இருக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி மூணு அறநூற்றி இருபத்தி ஆறு இருந்தே ஆகணும். எப்போ? எக்ஸ்பைரி எப்போ?
இருபத்தி மூணு ஐநூறு புட்டு நூற்றி முப்பத்தி மூணு ரூபா நம்ம என்ன பார்த்தோம், இருபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ஏழுன்னு பார்த்தோம். அப்போ இவங்க நூற்றி முப்பத்தி மூணு ரூபானா கம்பல்சரி என்னவா இருக்கணும், இருபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு கீழே மார்க்கெட் இருக்கணும். அப்போது இவங்க ரெண்டு பேருமே ஐடிஎம் ஆப்ஷனாக இருந்தால் மட்டும்தான் வேல்யூ இருக்க போகுது. அப்போ ரெண்டு பேருமே அர்த்தமணியாக மாறிட்டாங்கன்னா இருபத்தி மூணு ஐநூறுனா இவங்க ரெண்டு பேருமே ஜீரோ அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது இவங்க நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மேலே நிலை பெறாத பட்சத்தில் இருபத்தி மூணு ஐநூறு புட்டு வந்துட்டு நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மேலே நிலை பெறாத பட்சத்தில் சந்தை இருபத்தி மூணு முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு கீழே போறக்குண்டான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இருபத்தி மூணு ஐநூறு கால் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு மேலே போகாத வரை, அதை மேலே நிலை பெறாத வரை சந்தை இருபத்தி மூணு அறுநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறத போகிறது கஷ்டம். அப்போ அதனால என்ன ஆகும், கால் ஆப்ஷனுடைய இதுக்கு வந்துட்டு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் புட் ஆப்ஷன் படி மார்க்கெட்டுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறத நம்ம கட்ட தெரிஞ்சுக்குது. அதே மாதிரி இப்போ க்ளோசிங் ப்ரைஸ், இதே வந்து ஹை ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த ஹை ப்ரைஸோட அர்த்தம் என்ன, இந்த ஹை போயிட்டு அவங்க வந்துட்டு விலை குறைந்திருக்கு. அப்போ இதுதான் அவங்களுடைய அதிகபட்ச விலை அப்படின்னு. அப்போ நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்னா இருபத்தி மூணு ஐநூறு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் கழிச்சிட்டோம்னா இருபத்தி மூணு முந்நூற்றி பதினஞ்சு. காலோடது இரநூத்தி முப்பதுனா இருபத்தி மூணு எழுநூற்றி முப்பது. இப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, புட் ஆப்ஷன் இந்த ஒன் எயிட்டி ஃபைவ் அப்படிங்கிறத கிராஸ் அவுட் பண்ணவே இல்லை, நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே நிலை பெறவே இல்லை அப்படின்னா சந்தை இருபத்தி மூணு முந்நூற்றி பதினஞ்சுங்கிறது மிகப்பெரிய சப்போர்ட்டாக மாறிடும். அதே மாதிரி இருபத்தி மூணு ஐநூறு கால் இரநூத்தி முப்பது ரூபாய் அப்படின்னா இவங்க இரநூத்தி முப்பதை கடக்கலை, இரநூத்தி முப்பது இவங்க வரணும்னா மார்க்கெட் எங்கே வரணும், இருபத்தி மூணு எழுநூத்தி முப்பது வரணும். அப்போ இருபத்தி மூணு ஐநூறு கால் வந்து நம்மளுக்கு இரநூத்தி முப்பது ரூபாய் தாண்டலை அப்படின்னா மார்க்கெட் இருபத்தி மூணு எழுநூத்தி முப்பதை கடக்கறக்குண்டான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத பொருள். அப்போ இது ரெசிஸ்டன்ஸாக மாறிவிடும். அப்போ இதை ஒரு ஆப்ஷன் ஸ்ட்ரைக்கை வச்சு நம்ம எளிதாக ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸ் எடுக்க முடியும். அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம இருபத்தி மூணு நானூறுக்கு எடுத்து பழகலாம். அப்போ இருபத்தி மூணு நானூறு புட் ஆப்ஷனுடைய ஹை நூற்றி முப்பத்தி மூணுனா இருபத்தி மூணு இரநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிற இடம். அதே மாதிரி இருபத்தி மூணு நானூறு காலுடைய ஹை இரநூத்தி எண்பத்தி ஏழு. அப்போ இருபத்தி மூணு அறநூற்றி எண்பத்தி ஏழு, ஏன்னா இருபத்தி மூணு நானூறு நடுநிலை. அப்போ இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகவும் இது ஒரு சப்போர்ட்டாக மாறிடும். அப்போது இவங்க நூற்றி முப்பத்தி மூணுக்கு மேலே நிலை பெற்றால் என்ன, நிலை பெறலை என்ன, நூற்றி முப்பத்தி மூணுக்கு மேலே இவங்க இருக்கிற வரை மட்டும்தான் சந்தை இதற்கு கீழே போறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். அப்போ நூற்றி முப்பத்தி மூணுக்கு கீழே இவங்க நிற்கிற வரை மார்க்கெட் இருபத்தி மூணு இரநூத்தி அறுபத்தி ஏழுக்கு கீழே போகிறக்குண்டான வாய்ப்புகள் குறைவு. அதனால இது வந்து சப்போர்ட்டாக மாறிடும். அதே மாதிரி இருபத்தி மூணு நானூறு கால் இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஏன்னா இவங்க எக்ஸ்பைரி எப்போ இந்த வேல்யூ இருக்கணும், மார்க்கெட் இந்த இடத்துல இருக்கணும். அப்போ எக்ஸ்பைரியில் இவங்க இரநூத்தி இருபத்தி மூணு நானூறு கால் இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இல்லைன்னா அப்போ மார்க்கெட் எப்படி இதை தாண்ட முடியும்? அப்போ இருபத்தி மூணு நானூறு கால் புட்டோட கண்ட்ரோல் பிளேஸ்டை நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். இதுதான் மிக முக்கியம். இதே மாதிரி இருபத்தி மூணு அறநூறுக்கு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக மார்க்கெட்டோட ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட்ஸை நீங்கள் எளிமையாக எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் நீங்கள் போடலாம், ஹைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக மாற்றப்படும். அப்போ இருபத்தி மூணு அறநூறு கால் நூற்றி ஐம்பத்தி ரெண்டுனா இருபத்தி மூணு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி இவங்க வந்துட்டு இருபத்தி மூணு அறநூறு புட்டு இரநூத்தம்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பது. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப மன்னிக்கணும், நான் மாற்றி போட்டேன். இருபத்தி மூணு அறநூறு காலுடைய ஹை நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி மூணு மணிக்கு சரியாக தான் போட்டிருக்கேன். அப்போ எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, இவங்க இரநூத்தி ஐம்பது ரூபா மைனஸ் பண்ணால் இருபத்தி மூணு முந்நூற்றி ஐம்பது. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இது வந்து சப்போர்ட்டாக மாறிடும், இது வந்து ரெசிஸ்டன்ஸாக மாறி. அப்போ இருபத்தி மூணு அறநூறு புட்டு வந்து நம்மளுக்கு இரநூத்தம்பது ரூபாய் கடக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். அப்போ இவங்க இரநூத்தம்பது ரூபாய் கடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அமையலை அப்படின்னா மார்க்கெட் இருபத்தி மூணு முந்நூற்றம்பதுக்கு கீழே போகிறதுக்குண்டான வாய்ப்பே இல்லாத மாதிரி மாறிவிடும். அப்போ இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு தான் வர்த்தகம் செய்ய முற்படணும். அப்போ இதற்கு இதற்கு உண்டான தொலைவு எடுத்து பிரேக் ஈவன் பாயிண்ட்டாக நீங்கள் வச்சுக்கணும். அப்போ இது முந்நூற்றம்பதுனா இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு அப்படின்னு எடுத்துட்டா நானூறுலேருந்து எழுநூறுக்கு முந்நூறு புள்ளிகள். அப்போ இதுக்கு மேலே ஐம்பத்தி ரெண்டு, இது ஐம்பது, அப்போ நானூறு புள்ளிகள், அப்போ இரநூறு புள்ளிகள் அப்படிங்கிறது பிரேக் ஈவன் பாயிண்ட். அப்போ இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது மிக முக்கியமாக மாறிவிடும். அப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க வந்து இம்பேக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் எடுக்க முடியும். அப்போது வரைபடம் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு நீங்கள் பார்க்குறவங்க அதை பாருங்க. இல்லை வரைபடம் இல்லாமல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸையும் ஆட் பண்ணுங்க, காலுடைய ஹையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதே அந்த புட்டோட மைனஸ் ப்ரீவியஸ் க்ளோஸ், அதே மாதிரி புட்டோட மைனஸ் ஹை அந்த ஸ்ட்ரைக்கோட கழிச்சிட்டிங்கன்னா இது எளிமையாக உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்துடும். இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதோட ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று. உங்களுக்கு வந்து மார்க்கெட்டை இது ஆப்ஷன்ஸ் இருக்கிறது மட்டும்தான் எடுக்க முடியும். இது ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுக்கு மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது முக்கியமாக ஃப்யூச்சருக்கு தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் ஸ்பாட் அண்டு ஃப்யூச்சரையும் கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்டப் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.